இன்றைக்கி எங்கள் ஊரில் சக்கரபாணி அமைச்சர் இருக்கிறாரு, உணவுத்துறை அமைச்சர். அவர் பேச்சவே எங்கள் ஊருக்கார ஒன்றிய செயலாளர் கேட்க மாட்டார். சொன்னதுக்கு இந்த வேலையை சொல்லுன்னா செய்யணும் செய்யணும், அவர் கேட்க மாட்டாரு. அப்போ அவர் கட்சி எப்படி இருக்கும், இவர் கட்சி எப்படி இருக்கும்? இவர் கட்சி நல்லா இருக்கும், நல்லா வருமே. தமிழ்நாடு சிஎம்மாக 2026 100க்கு 99% ஆவார், நல்லாயிருக்கும். தமிழ்நாடு மக்கள் நிச்சயம் நல்லது செய்வார்.
இல்லை சார், எல்லா தொகுதியுமே இப்போ அப்படி தான் இருக்குது. மேலோட்டம்னா சொல்லிக்கலாம், நான் டிஎம்கே, நான் ஏடிஎம்கேன்னு. எல்லாருக்குள்ளுமே ஒரு சேஞ்சஸ் வேணுன்ற மாதிரி தான் இருக்குது. இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே அப்படின்ட்டு தான்.
ஸோ மார்க் எடுத்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சரி ஓகேன்ட்டு எங்கள் ஏரியாவில் இப்போ அரசாண்டுக்கிட்டு இருக்க எம்எல்ஏட்டெல்லாம் ஏதாவது ஹெல்ப் உதவி கிடைக்குமா, ஏன்னா சிங்கிள் பேரண்ட்டாக போயிட்டாங்க. ஸோ மேலே படிக்க வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணும்போது அவங்கள்ட்ட ஏதாவது கிடைக்குமான்னு அவங்க கீழே இருக்கவங்கள்ட்ட கேட்கும்போது இல்லை இல்லை அதெல்லாம் கிடைக்காது, ஒரு விஷ் கூட பண்ணலை, ஒரு விஷ் கூட நம்ம ஊர் பொண்ணு வந்திருக்கு மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு விஷ் பண்ணுறது கூட இன்றைக்கி அரசாளுற எங்கள் ஆத்தூர் தொகுதி எம்எல்ஏக்கு தலையில் அவர் யோசிக்கலை. ஏன்னு அது எனக்கு தெரியல. ஆனால் தமிழகம் முழுவதுமே எல்லா மாவட்டத்துலேருந்துமே கூப்பிட்டு எல்லாரையுமே ஒவ்வொரு தொகுதியிலையும் 3 பேர் 5 பேர் எல்லா தொகுதியிலையுமே கூப்பிட்டு இவரை ஒரு 600 1000 பேருக்கு அவர் கொடுக்கணும் அப்படின்ற நெசசிட்டியே இல்லை. ஆனால் அவர் கொடுக்குறாரு. அந்த மனசுக்கே அடுத்த தடவை அவர் தான் 2026 அவர் தான் சீஃப் மினிஸ்டராக வரணும், வருவார். அதுதான் என்னோடய ஆசையும் கூட.
ஃபர்ஸ்ட் இப்போ தான் வந்து நான் தளபதி சாரை வந்து மீட் பண்ணேன். எல்லார்கிட்டயும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான அந்த ஒரு டைப், அந்த மூவியில் பார்க்குற மாதிரி தான் இங்கேயுமே அவங்க எல்லார்கிட்டயுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பிஹேவ் பண்ணார். நியர்லி 600 ஸ்டூடெண்ட்ஸ் வித் அவங்களோட ரிலேட்டிவ்ஸ், பேரண்ட்ஸ் இந்த மாதிரி கூட வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருக்கூடயுமே நின்று நியர்லி ஒரு 10 o'clock start ஆன இந்த ப்ரோக்ராம் வந்து இன்ன வரைக்கும் எண்ட் ஆகலை. அப்போ வந்து அவ்வளோ நேரம் ஒரு மனுஷன் வந்து எப்படிடா நிற்க முடியும் அப்படின்றது தான் அவர். அதுவும் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகன்னும் போது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப பெருமையாக இருக்குது.
இத்தனை பேர் இத்தனை வருஷம் அரசியல் இருந்தவங்க யாருமே இந்த மார்க்கை இவ்வளோ பெருசாக மதித்து இந்த அளவுக்கு மோட்டிவேஷன் யாருமே கொடுத்ததில்ல. ஆனால் vijay அண்ணா எங்களை பார்த்து சர்டிஃபிகேட்டு பொன்னாடை வழங்கி ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ண வச்சுருக்காரு. இது ஒரு பெரிய மோட்டிவேஷன். எங்களை மாதிரி ஒரு தளபதி ஃபேன்ஸாக இருக்கட்டும், நார்மல் பீப்புளாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு பெரிய மோட்டிவேஷன். எங்கேயோ ஒரு கிராமத்துலேருந்து இந்த அளவுக்கு இங்கே சென்னை வந்து யாருனே தெரியாதவங்களை இப்போ காலையிலேருந்து கால் கடுக்க நின்று எங்களுக்காக ஒரு ஒருத்தவங்களுக்கும் செப்பரேட்டாக ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறதா இருக்கட்டும், அந்த பொன்னாடை போத்துறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு எங்களுக்கு அது ரொம்ப பெரிய மோட்டிவேஷன். அதனால தான் நாங்கள் இவ்வளோ அளவு படிச்சிருக்கோம். நான் மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸுமே vijay அண்ணா பார்க்கணுன்னு சொல்லிட்டு நிறையா மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. நான் அவங்களோட வர முடியல, அவங்களுக்கெல்லாம் சேர்த்து நான் வந்திருக்கேன். என்னை மோட்டிவேட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்த எங்கள் மாவட்ட செயலாளர் அண்ட் ஒன்றிய செயலாளர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
அருமையாக செஞ்சிட்ருக்காருண்ணே, ரொம்ப அருமையாக செஞ்சிட்ருக்காரு. உண்மையிலே மனசார செஞ்சிட்ருக்கிறாரு. நிச்சயம் நல்லா இருப்பார், மக்களையும் நல்லா வச்சுக்குவார் அவர். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இன்றைக்கி ஒரு 10 ரூபா செய்கிறோம், ஒரு அன்னதானம் பண்ணுறோம், அதுலேயே ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது. இவர் இவ்வளோ உதவி செஞ்சுறாருல, அவருக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அந்த உதவி செஞ்சவங்களுக்கு தான் அந்த சந்தோஷம் வந்து மனசில் இருக்கும். உதவி செய்யாதவங்களுக்கு, வாங்கி வாங்கி தின்னு போட்டு உக்காந்துறவங்களுக்கும் ஏமாத்துறவங்களுக்கும் அதோட அழகு தெரியாது. இவர் நிச்சயம் முதலமைச்சர் ஆவாருங்க, சிஎம் ஆவார் 2026.
உங்களோட கணிப்பு எப்படிண்ணா இருக்குது? வந்தால் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப நல்லா செய்வாருங்க, மக்களுக்கு நல்லா செய்வாருங்க. குழந்தைகள் நல்லபடியாக நல்ல வழி கொண்டு போவார். நிச்சயம் எல்லாமே அருமையாக இருக்கும். அவர் சொன்னால் அன்றைக்கி ஒரு 1000 போராளிகள், லட்சம் போராளிகள் இன்றைக்கி வந்து அவர் சொன்ன ஒரு வேலையை செய்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இன்றைக்கி ஆளுங்கட்சியே இன்றைக்கி வந்து ஒரு அமைச்சர் சொன்னாலே இன்றைக்கி கேட்காத ஒரு கீழே இருக்கிற ஒரு ஒன்றிய செயலர் கூட அமைச்சர் பிரச்சனை கேட்க மாட்டுறாங்க. இன்றைக்கி உலகம் அப்படி போயிட்டுருக்குது. சொல்கிறது புரியுதா இல்லைங்களா? இன்றைக்கி எங்கள் ஊரில் சக்கரபாணி அமைச்சர் இருக்கிறாரு, உணவுத்துறை அமைச்சர். அவர் பேச்சவே எங்கள் ஊருக்காரர் ஒன்றிய செயலாளர் கேட்க மாட்டுறாரு. சொன்னதுக்கு இந்த வேலையை சொல்லுன்னா செய்யணும் செய்யணும், அவர் கேட்க மாட்டுறாரு. அப்போ அவர் கட்சி எப்படி இருக்கும், இவர் கட்சி எப்படி இருக்கும்? இவர் கட்சி நல்லா இருக்கும், நல்லா வருமே, நிச்சயம் நல்லா இருக்கும். ஒவ்வொருத்தர் இங்கே வர்றவங்களும் ஒவ்வொருத்தர் ஒரு போராளிகள். நிச்சயம் நான் தமிழ்நாடு நல்லபடியாக முன்னேறும். தமிழ்நாடு சிஎம்மாக 2026 100க்கு 99% ஆவார். நல்லாயிருக்கும். தமிழ்நாடு மக்கள் நிச்சயம் நல்லது செய்வார். நல்லவர், நல்லவர், அருமையான நல்லவர் மனுஷன், அருமையான சூப்பர் மனுஷனே.
இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சினி ஃபீல்டில் நம்பர் 1 ஸ்டாராக இருக்கிறவர் ஒரு மனுஷன். ஒரு 10th 12th முடித்தவங்களுக்கு ஒரு சில கூட்டத்திலலாம் பார்த்தோம்னா வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஒரு சில கூட்டத்திலலாம் பார்த்தோம்னா யாராக இருந்தாலும் 10 பேர்த்துக்கு பொன்னாடை பொத்துவாங்க, 10 பேர்த்துக்கு கூட ஃபோட்டோ எடுப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து அவங்கள பார்க்க முடியாது. வந்திருக்கிறது 600 பேர். 600 பேர் கூடயும் நான் ஃபோட்டோ எடுத்தே ஆவேன் அப்படின்ட்டு ஒரு பிடிவாதமாக நின்று மனுஷன் இன்னமும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கா. அப்படி இந்த மனசு வந்து எல்லாருனாலையும் வர முடியாது. அதே மாதிரி வரும் 2026 தளபதியை கண்டிப்பாக தளபதி தான் அவசியமாக முதலமைச்சராக அமருவார்.
தளபதி தான் அவசியம் முதல்வர்.
இது வந்து உறுதியானது தான்.
பசங்களுக்கு ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட் இது. வேறு யாருமே கொடுக்கல. இவன் 10th mark கூட ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் கூட அந்த அளவுக்கு கை கொடுத்து பார்த்தா ஓகேன்னு. இந்த அளவுக்கு பண்ணும்போது பசங்களுக்கு ரொம்ப என்கரேஜாக இருக்குது. அது வேணும்னு நினைக்கிறேன் நான். இல்லை, இது எல்லாருமே வர இருக்கிறாங்க. உள்ளே வந்து எல்லாம் பேசுகிறவங்க எல்லாம் அதை தான் சொல்கிறாங்க. இது வந்து நீங்கள் சிஎம் ஆனதுக்கு அப்புறமும் இது நடக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை சார், எல்லா தொகுதியுமே இப்போ அப்படி தான் இருக்குது.
தாவேக்காலேருந்து
மேலோட்டோன்னா சொல்லிக்கலாம், நான் டிஎம்கே, நான் ஏடிஎம்கேன்னு. எல்லாருக்குள்ளுமே ஒரு சேஞ்சஸ் வேணுன்ற மாதிரி தான் இருக்குது. இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே அப்படின்ட்டு தான்.
உங்கள் சைட்லேருந்து எப்படிண்ணா? உங்கள் சைட்லேருந்து
என் சைட்லேருந்து நம்ம தளபதி தான். எங்கள் வீட்டில் 4, இவன் நெக்ஸ்ட்டு இயருக்கு வந்து 18 இயர்ஸ் வந்துடும். ஸோ இவனும் சேர்த்து 4 பேரும் அதான் தளபதி தான். அதாவது நம்ம போய் பண்ணணும்னு அவசியம் இல்லை, மோஸ்ட்லி எல்லாருமே அதான் சொல்கிறாங்க. ஸோ ஓகே, தளபதி தான்.
மாற்றம்
மாற்றம் மட்டும் வராத மாதிரி தளபதி தான். நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக வருவார்.